அஞ்சனாட்சி உடனுறை கச்சபேஸ்வரர் தியாகராஜர் கோயில் சுந்தரரால் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். இன்னைக்கு நடராஜர் அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு இந்த கோயிலுக்கு தாங்க போகிறோம். இந்த கோயில் Chennai க்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. திருச்சி Chennai ஹைவேல Chennai யிலேருந்து வரும்போது சிங்கப்பெருமாள் கோயில் ஒரகடம் ரோட்டில் அந்த சிங்கப்பெருமாள் கோயில் ரவுண்டானாலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே இருக்குங்க. Chennai க்கு பக்கத்தில் ஒரு பழமையான பாடல் பெற்ற ஒரு கோயில் தான் இந்த தியாகராஜர் கோயில், கச்சபேஸ்வரர் கோயில். சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து ஜஸ்ட் ஒரே கிலோமீட்டர். நடராஜர் அபிஷேகம் ஆறு மணியிலிருந்து தொடங்கி ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்தது. அருமையாக இருந்தது. நாளைக்கு காலையில், அதாவது ஜனவரி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம். நடராஜர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலையும் வலம் வருவாருங்க. நீங்களும் நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கு வாங்க. நாளைக்கு ஆருத்ரா தரிசனத்தை வீடியோவாக, டீட்டெயில்டு வீடியோவாக பார்க்கலாம். Thank you.